ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். இந்த பூவுலகத்தில் நம்ம எல்லாருக்குமே நாம் நினைக்கக்கூடிய காரியம் நிறைவேற வேணும். இந்த லீலா விபூதியில் பலவித எண்ணங்கள், தேவைகள் அதெல்லாம் நிறைவேற்றிக்கணும் விரும்புகிறோம். எம்பெருமானிடமும் கேட்பதுண்டு, அவனும் கொடுத்து கொண்டிருக்கின்றான். ஏன்னா இதையெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம், இதெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவான், என்ன கேட்க மாட்டாளான்னு எம்பெருமானுக்கும் ஒரு ஆசை. இந்த இச்சைகள் எல்லாம் பூர்த்தியான பின்பு தன்னையே கேட்க மாட்டார்களா அப்படின்ற ஒரு இச்சை. அதனால எம்பெருமானும் இந்த அழியக்கூடிய இச்சைகளை பூர்த்தி செய்கின்றான். ஆனா எம்பெருமானை அடைய வேணும். எம்பெருமானை அடைவதற்காக இருக்கட்டும், வேறு எதற்காக, இந்த பல சித்தி அப்படிங்கிறது எப்படி நிகழும் அப்படிங்கிறதுக்கு நம்முடைய சாஸ்திரங்கள் பலவிதமாக நமக்கு காட்டி கொடுக்கின்றன. எம்பெருமான் தன்னுடைய கையில் அபயஹஸ்தம் மாசுஜகா அப்படின்றத காமிச்சுட்டே இருக்கார். அவர் எதற்காக காட்டுகின்றார்? கவலையே படாத, உன்னுடைய பாவங்களை எல்லாம் நான் போக்கி விடுகின்றேன். நீ இப்ப சொன்னீங்கன்னா போதும், இப்ப சரணாகதி அனுஷ்டித்தால் போதும், நான் உன்னுடைய பாவங்களை எல்லாம் விட்டு விடுவேன், எல்லாத்தையும் தொலைச்சு விடுறேன், தீயிலிட்ட பஞ்சு போல் நான் தொலைத்து விடுகின்றேன் அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லை, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன், இப்ப நீ சரணடைஞ்சா போதும், கடைசி காலத்துல கூட நினைக்க வேண்டியதில்லை அப்படின்னு காட்சி தேவ பெருமாளை சேவிக்கும் போதே அவர் வாவான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு நமக்கு மாச்சுஜகான்னு சொல்றார் அபயஸ்தம். ஆனா அவருடைய அந்த அபயஹஸ்தத்தினை, அந்த கைகளை தாமரை கைகள் அப்படின்னு பெரியோர்கள்லாம் சொல்றாங்க. பிராட்டியும் அப்படித்தானே பாருங்க, பிராட்டி எவ்வளவு அழகா நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்றார். மாச்சுஜகான்னு அவளுடைய கைகளை இன்னும் உயர்வாக பெரியோர்களும் ஆச்சாரியர்களும் நமக்கு காட்டுகின்றார்கள். என்னவா அவளுடைய கையானது செந்தாமரை கை, எவ்வளவு அழகான செந்தாமரை போன்ற அந்த கைகளை உடையவள். எம்பெருமானும் அப்படிதான் காட்டுகின்றார். தேவப்பெருமாளை பாருங்க எவ்வளவு அழகா காட்டுறார் கையை. அதே மாதிரி பிராட்டி அவளும் அழகாக நமக்கு தனது அஸ்தத்தினை காட்டுகின்றாள். பெருமானுடையது தாமரை கையாகவும் பிராட்டியுடையது செந்தாமரை கையாகவும் எப்படி இருக்குன்னா, பெருமான் என்ன சொன்னார்? உன்னுடைய பாபங்களை நான் போக்குகின்றேன், கவலைப்படாதே.
நம்மளை பார்த்து சொன்னார், பிராட்டி அதற்கும் படி ஒரு மேலே. ஏன்னா கருணை கடல். ஒரு தாயானவள் பெற்ற பிள்ளை எப்படி பாப்பா பார்க்கும்போதே நீ குன்றனைய குற்றம் செய்யலும் குணம் கொள்ளும், அப்படிப்பட்டவள் பிராட்டி. அதை பார்த்த உடனே நீ வந்து அவர் பாவம் செய்தாலும் உன்னை மன்னித்து ஏற்றுக்கொள்வார், அவர்கிட்ட இருந்தும் நீ பயப்படாத, அவர் எதனா தண்டனை கொடுத்துருவாருன்னு பயப்படாத, நான் பாத்துக்கிறேன், அவர்கிட்ட இருந்தும் நான் காப்பாத்துறேன் உன்னை அப்படின்றதுதான். அதனால்தான் பிராட்டியினுடைய அந்த கையானது செந்தாமரை கை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால்தான் இந்த சரணாகதி அப்படின்னும் போது நாம என்ன பண்ணணும்னா, பிராட்டியை குறித்தே, பிராட்டி மூலமாகத்தான் நாம் சரணாகதி செய்ய வேண்டும். எம்பெருமானை அடையணும்னா பிராட்டியினுடைய சம்பந்தம் இல்லாமல் நாம் பெருமானை அடையவே முடியாது. நம்முடைய சாஸ்திரங்கள் வேதங்கள் எல்லாமே அதைத்தான் காட்டி கொடுக்கின்றன. ஒரு இடத்துலயும் வந்து எம்பெருமானை பிராட்டியின் துணை இல்லாமல் அடையவே முடியாது. அப்போ பிராட்டியின் துணையாக அடைந்ததற்கு ஒரு சில சான்றுகளை பார்க்கணும் இல்லையா? அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் சான்றாக ராமாயணத்தை மட்டும் எடுத்துட்டாவே பல சான்றுகள் நமக்கு அழகா கிடைக்கிறது. ஒரு பல சித்தி பிராட்டி மூலமாகத்தான் அப்படின்றத சரணாகதி காவியமான ராமாயணத்திலிருந்து அழகா பார்க்கலாம். முதல் முதல்ல பார்த்தோம்னா, எம்பெருமான் கிளம்புறார், காட்டுக்கு கிளம்புறார். ராமச்சந்திரமூர்த்தி சக்கரவர்த்தி திருமகன் காட்டுக்கு கிளம்ப வேண்டியிருக்கு. லக்ஷ்மணன் பார்த்து, நீ எல்லாம் வர வேண்டாம், இங்கே இரு, நான் மட்டும் போறேன் அப்படிங்கிறார். சீதை கிட்ட போறார். சீதை கிட்ட போகும்போது சீதை முதல்ல அடம் பிடிக்கிறா, பலவித வாக்குவாதங்கள் நடக்கிறது. கடைசியா சீதை சரி சீதையை ஆஷின் போறேன்றார். வெளியில வரா ரெண்டு பேரும். வெளியில வரும்போது வெளியில் நின்று கொண்டிருந்தான் யாரு? இளையாழ்வார். எம்பெருமானார் இளையாழ்வார் வந்து லக்ஷ்மணன் வெளியில நின்றுட்டு இருக்கார். வெளியில நின்றுட்டு பிராட்டியும் ஸ்ரீராமனும் வெளியிலே வரும்போது காலில் விழறார், சரணாகதி அனுஷ்டிக்கின்றார். எப்போ பிராட்டியை முன்னிட்டு என்னை வந்து காஷின் போங்க அப்படின்னு அப்பதான் வந்து சரணாகதியை அனுஷ்டித்து என்னை காட்டிற்கு அழைத்து செல்லவும் அப்படின்னு கேட்கிறார். சீதாமுவா சாதியச்சா ராகவஞ்ச மகாவிரதம், மிகுந்த கீர்த்தியுடைய லக்ஷ்மணனானவன் என்ன பண்ணான்னா சீதையையும் மகாவிரதனான ராகவனையும் குறித்து இந்த மாதிரி என்ன காட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டதுனால அவனுக்கு கிடைத்தது, அவனுடைய சரணாகதி பலித்தது. அவன் லக்ஷ்மி சம்பன்னனாக மாறினான். அந்த கைங்கரியம் இடைவிடாது அவனுக்கு கிடைத்தது. அப்போ அந்த பலத்தினை அந்த இஷ்டத்தினை பூர்த்தி செய்து கொடுத்தது யாருன்னா பிராட்டி தான். அவன் பிராட்டியுடைய அந்த செந்தாமரை கை அதுதான் பூர்த்தி செய்து கொடுத்தது. அடுத்த சரித்திரம் பார்த்தோம்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச சரித்திரம் ஒன்று. அது என்ன சரித்திரம் அப்படின்னு பார்க்கும்போது, சித்திரகூட திருப்ப சிறுகாக்கை முளை தீண்ட அத்திரமே கொண்டறிய அனைத்திலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்ன பயம் என்றழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுமோர் அடையாளம் பெரியாழ்வார் பாடுற சரித்திரம். என்னது, சித்திரகூடத்துல இருக்கா? ராமன் பெருமான் சீதை பிராட்டியினுடைய மடியிலே தலை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்போ இந்த காக்காசுரன் என்ன பண்றான், எம்பெருமான் பிராட்டியினுடைய திருமுலைகளை தீண்டுகின்றான். எம்பெருமான் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அதனால என்ன பண்றா, அவன் எதுவுமே பண்ணாம அசையாம இருக்கா. அங்கிருந்து ரத்தமே வந்துடுறது. அப்ப பார்த்து எம்பெருமான் அதை பார்த்துட்டு எழுந்துடுறான். மேல எழுந்த உடனே பார்த்தா எதிர அந்த காக்காசுரன் இருக்கான். கீழே ஒரு புல்லை பிடுங்கி அவன் மேல போடுறாரு. போட்ட உடனே அது ஓடுறது ஓடுறது, அந்த புல் ஆயுதமாக மாறி அவனை துரத்துகிறது காக்காசுரனை. எங்கெங்கேயோ மூவுலகும் எல்லார்கிட்டையும் போய் அபயம் கேட்கிறான், யாருமே காப்பாற்ற மாட்டேங்கிறா. நேரா வந்து விழுந்தான். எங்க? பிராட்டியினுடைய காலடியில் விழுந்தான். அவன் என்ன சொன்னான், இல்ல இல்ல நீ எம்பெருமான் காலடியில விழுன்னா. அதுவும் விழும்போது என்ன, கால் பக்கமா இப்படி விழுந்தான், தலைகீழா விழுந்தானா. பிராட்டி அதை திருப்பி போட்டுட்டு சொன்னாலாம், பார் சரணாகதி அனுஷ்டிச்சுட்டான், அதனால இவனை காப்பாத்து அப்படின்னா. அந்த காக்காசுரனையும் தனக்கே கெட்டது பண்ணான். ஆனா அந்த காக்காசுரனையும் காத்து கொடுத்தது யாருன்னா அந்த பிராட்டி தான். அடுத்ததா பார்க்கும்போது விபீஷ்ணன் சரணாகதி அனுஷ்டித்தான். அங்க எங்க பிராட்டியினுடைய அங்க இருந்தால், பிராட்டி எங்க இருந்தாள் அப்படின்னு பார்த்தா, அவன் எப்போது இலங்கையில் இருந்தானோ அந்த குடும்பமே என்ன ஹிதம் செய்யக்கூடிய குடும்பமாக. பிராட்டிக்கு நிறைய அவள் அசோகவனத்தில் இருக்கும்போது அவளுடைய தொடர்பு, அவளுடைய ஆசீர்வாதம் இந்த குடும்பத்திற்கு இருந்தது. அதனால்தான் அந்த பிராட்டியினை முன்னிட்டு தான் இங்கு மறுபடியும் வந்து விபீஷ்ண சரணாகதியும் நடந்ததுன்றதை நமக்கு பெரியோர்கள் அழகாக காட்டுறாங்க. அடுத்ததா பார்க்கும்போது சுக்ரீவன் எப்படி வந்தான்? சுக்ரீவன் வந்து சரணாகதி அனுஷ்டித்தான். அனுஷ்டித்து அவனை வந்து ராமனை வந்து நண்பனாக்கி கொண்டு எனக்கு ராஜ்யம் என் அண்ணனிடமிருந்து மீட்டு கொடு, அண்ணன் வந்து என்னை அடிக்கிறான், என்னை அந்த நாட்டுக்கே போக முடியல, என்னுடைய மனைவியையும் அபகரித்து கொண்டான் கேட்க அவன் ராமனும் காப்பாற்றுகின்றேன்னு சொன்னான். இங்க எங்க பிராட்டியோட ஆசீர்வாதம் வந்ததுன்னா, பிராட்டி எப்போது ராவணனால் சிறைபிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டாலோ அப்போ வந்து தன்னுடைய திருவாபரணங்களை கீழே கழட்டி போடுறான். அதுதானே அவனுக்கு கிடைச்சது, சுக்ரீவனுக்கு கிடைத்தது. அப்போ பிராட்டியினுடைய ஆசீர்வாதங்கள் அந்த சம்பந்தமானது எப்படி கிடைச்சது? அந்த திருவாபரணங்கள் மூலமாக கிடைச்சது. அந்த கிடைச்சதுனால என்னாச்சு, சுக்ரீவனுக்கும் எம்பெருமானுடைய தொடர்பில் பலித்தது, அவனுடைய இஷ்டமும் பலித்தது. அப்போ பார்க்கும்போது விபீஷணன் ஆகட்டும், சுக்ரீவன் ஆகட்டும், இளைய பெருமாள் ஆகட்டும், எல்லாருக்குமே என்ன, பிராட்டியின் மூலமாக எம்பெருமானை அடைந்தார்கள். அது எல்லாருக்குமே சித்தித்தது, பலம் அவர்களுக்கு கிடைத்தது.
அடுத்து ஆஞ்சநேயர் அனுமன் என்ன பண்ணார்? எப்பவுமே வந்து தன்னை ராமதூதன், தூதோ ராமஸ்ய அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாராம். ஆனா இப்போ பிராட்டியோட சம்பந்தம் கிடைச்சதோ, பிராட்டியோட நல்வார்த்தைகள் தன்னுடைய காதுகளில் விழுந்ததோ, சீதாம் ஆஸ்ரிதஸ்ய தேஜஸ்வி, அவர் தேஜஸை அடைந்தார். எப்படி தேஜஸ் அடைந்தார்னா, தாசோகம் கோசலேந்திரஸ்ய, அப்பதான் நான் அடிமை, எம்பெருமானுடைய அடிமை அப்படிங்கிறது அவருடைய புரிதலாக இருந்தது, வார்த்தைகளிலும் வெளிப்பட்டது. இப்போ அனுமனுக்கும் பிராட்டியினுடைய சம்பந்தம் ஏற்பட்ட பிறகு தாசோகம் கோசலேந்திரஸ்யன்னு மாறினார். இதே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, எங்கெல்லாம் பிராட்டியினுடைய சம்பந்தம் இல்லையோ அங்க அவளுக்கெல்லாம் பலம் சித்திக்கவே இல்லையா, பலம் சித்திக்கவே இல்லை. சூர்பனகை என்ன பண்ணா, எம்பெருமானை அடைய முற்பட்டால். எல்லாரும் தானே, எல்லா ஆத்மாக்களும் எம்பெருமானை அடைய வேணும், சூர்பனகை ஆசைப்பட்டதும் தப்பில்லையே அப்படின்னு பார்த்தா அவள் என்ன பண்ணா, பிராட்டியை எதிரியாக அவள் இடைஞ்சலாக எண்ணினாள். பிராட்டி மூலமாகத்தான் நாம் எம்பெருமானை அடைய வேண்டும்ன்றதை விட்டுட்டு நான் எம்பெருமானை மட்டும் அடைய வேண்டும், பிராட்டி வேண்டான்னு நினைச்சா அதற்குண்டான பலன் காது மூக்கு அறுபட்டு நின்றாள். ராவணன் அதற்கு நேர்மாறா பண்ணான். என்ன பண்ணான்? பிராட்டி அடையணும், எம்பிரான் வந்து அதுக்கு இடைஞ்சலா இருக்கான்னு பிராட்டியை அடைய முற்பட்டான். அவனும் தலையறுபட்டு மாய்ந்து போனான். இப்படி இந்த அசுர ராட்சசர்கள் மட்டும் இல்லாமல் தாடகை, சுபாகு, மாரீசன் இவர் எல்லாரும் என்ன, பிராட்டி இல்லாம பெருமான் கிட்ட போனதுனாலதான் அவர்கள் எல்லாத்தையுமே இழந்தார்கள், தன்னை மாய்த்தும் கொண்டார்கள் அப்படிங்கிறது அழகாக ராமாயண சரித்திரங்களில் நமக்கு காட்டப்படுறது. அப்போ பிராட்டியை முன்னிட்டு தான் நான் பெருமானை அடைய வேணும்ன்றது தெள்ள தெளிவாக நமக்கு காட்டப்படுறது. ஆழ்வார்களும் இதை ரொம்ப அழகா காட்டுறார். நம்மாழ்வார் பாடும்போது தன்னுடைய திருவாய்மொழியில் கடிவார் தீவினைகள் நொடியாரும் அளவைக்கண் கொடியாவடு உள்ளுயர்த்த வடிவார் மாதவனாரே அப்படின்னு பாடுறார். அது மட்டும் இல்ல, நமக்கு பேயாழ்வார் பாடும்போது ஆரம்பிக்கும் போதே திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் ஆரம்பிக்கிறார். முடிக்கும் போதும் சார்பு நமக்கென்னும் தேனமரும் பூமேல் திருன்னு பிராட்டியினுடைய சம்பந்தத்தை கொண்டுதான் ஆரம்பிக்கும் போதும் திருவில் ஆரம்பிச்சு முடிக்கும் போதும் திருவில் முடிக்கின்றார். அது மட்டும் இல்ல, எம்பெருமானார் எப்போ சரணாகதியை அனுஷ்டித்தாரோ கத்தியத்துல வந்து முதல்ல என்ன பண்றார், பிராட்டியை பத்தி தான் பேசுறார். பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் எம்பெருமானை அவர் சரணடைகின்றார். அப்போ நமக்கு எந்தவித காரிய சித்தி, பெருமானை அடைதல் தான் நமக்கு காரியம், அதுதான் பலம், அதுதான் உபேயம் உபாயம், எல்லாமே அதுதான். பெருமானை அடைதல் தான், பெருமானை அனுபவிக்க வேணும், அதுதான் வந்து நமக்கு தேவையானது. அதை அடைய வேணும்னா என்ன பண்ணணும், பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் நாம் செய்ய வேண்டும். எந்த ஒரு பெரியவர்கள் பேசுறதுனாலும் பெருமானை குறித்தே பேசுறதுனால என்ன பண்ணுவா, ஸ்ரீயப்பதியான பிராட்டியை முன்னிட்டு தான் பேசுவா. அந்த பேசக்கூடிய பேச்சை என்ன ஆகும்? ஆரம்பிக்கும் போது ஸ்ரீயப்பதி, அப்போ பிராட்டியினுடைய பதி. ஹ்ரீஷ்டதே விஷ்ணு ஹ்ரீஷ்டதே லக்ஷ்மிஷ்ட பத்யோ, அப்போ லக்ஷ்மியை குறித்து தான் எம்பிரானையே சொல்றான். பிராட்டி இல்லாமல் எம்பிரானை அடைய முடியாது அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு எல்லா இதிகாச புராணங்கள், வேதங்கள், ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், எம்பெருமானாருடைய கத்தியம் எல்லாமே இதை அழகாக தெளிவாக காட்டுகின்றது அப்படிங்கிறது அழகா விளங்குகிறது. பெருந்தேவி தாயார் திருவடியிலே சரணம், எம்பிரான் திருவடியிலே சரணம், ஆச்சாரியன் திருவடியிலே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.